குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பாருங்க, ஏழுமலையானவர் உங்களுக்கே சாரி, ஏழுமலையான் வந்து என்ன மலர் சூடிக்கிட்டு இருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியுதா? பன்னீர் ரோஸ். இது பன்னீர் ரோஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பன்னீர் ரோஸ், ஃபுல்லாக பன்னீர் ரோஸ். அம்மாவுக்கு எல்லாம் வச்சு இன்னும் பாக்கெட்டில் கூட இருக்குது. நீங்கள் வந்து சாமிக்கு வந்து மலர் சூட்டுவது வந்து வாசனையான மலர்களை வந்து சூட்டுறது ரொம்ப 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 சிறப்பானது. அதுவும் பன்னீர் ரோஸ் வச்சு நீங்கள் வணங்குங்க. எந்த மலர் கிடைச்சாலும் சரி, நீங்கள் வச்சு வணங்குங்க. அதே மாதிரி நாம் சாமிக்கு பூ வைக்கும் பொழுது அந்த பூவில் இருக்க குச்சிகள் ஏதாவது ஒரு அந்த குச்சியோ ஏதோ அதோ சுவாமிக்கு குத்தாத பார்த்துக்கணும். அதே மாதிரி காம்பெல்லாம் நிறையா நீட்டிக்கிட்டு இருந்தால் கூட அதையெல்லாம் வெட்டிட்டு நீங்கள் வந்து நம்ம சுவாமிக்கு சூட்டுறது அவ்வளோ ஒரு நல்லது. தாமரை மலராக இருந்தாலும் சரி, எந்த மலராக இருந்தாலும் சரி, அதை வந்து சுவாமிக்கு குத்தாத பார்த்துக்கணும். அந்த காம்பு அது எல்லாமே அதை வெட்டிட்டு நீங்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஃப்ரெண்ட். இது வந்து பாருங்கள், பன்னீர் ரோஸு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு கிடைக்கும் பொழுது எந்த ரோஸ் கிடைக்கிதோ அதை நீங்கள் வந்து வைங்க. எனக்கு வந்து இன்றைக்கி வந்து பன்னீர் ரோஸ் கிடைச்சிது. இன்னொரு நாள் வந்து அந்த ரெட் கலர் ரோஸ் கிடைக்கும். சாமந்தி பூவு, துளசி, என்ன இருக்குதோ நான் அதை வைப்போம் நாங்கள். இன்றைக்கி வந்து அவ்வளவு அழகான ஒரு பன்னீர் ரோஸு, இவ்வளோ நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கால் கிலோவோ அரை கிலோ, முன்னெல்லாம் 100 100 எண்ணி போடுவாங்க. இப்போ வந்து கால் கிலோவோ அரை கிலோவோ. இது வந்து நிறையா இருந்துச்சு, அப்படியே ஒரு பாக்கெட்டாக இருந்தது. இன்னும் கூட இருக்குது இந்த காகிதத்தில். அதனால் மலர்களை நாம் வைக்கின்ற பொழுது சுவாமிக்கு குத்தாத இருக்கணும் அப்படின்றத பார்த்து வைங்க. அதுதான் என்னோட இது. அதே மாதிரி வாசனை மலர்கள், நம்ம வந்து வாசனையான ஒரு மலர்கள் சூட்டுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு ஒன்று. அதாவது சம்மங்கி மலர், எந்த மலர் கிடைக்குதோ வைங்க, உங்களால் முடிந்தது.
நாராயணா பஜே நாராயணா, நாராயணா பஜே நாராயணம், நாராயணா பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம். ஓ ஓ ஓம் ஸ்ரீ வெங்கடேஷாய நமக. ஓம் ஸ்ரீ ஏழுமலை வாசனே நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் ஸ்ரீ வெங்கடேஷாய நமக. ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம். கோவிந்தா. நாராயணா நாராயணா கோவிந்தா, எங்களுடைய கஷ்டங்களையெல்லாம் தீர்த்து எங்களை நல்ல வழியில் நல்வழியில் நல்வழிப்படுத்தி எங்களைய வாழ வைப்பாய். கோவிந்தா ஹரி கோவிந்தா. நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம். நீங்கள் எந்த ஒரு நாமத்தை சொல்கிறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு இது சொல்கிறதா இருந்தாலும் சரி, 108 தடவை சொல்லுங்கள். கோவிந்தா ஹரே கோவிந்தா, கோவிந்தா ஹரே ஹரே கோவிந்தா, ஏழுமலை வாசா கோவிந்தா, வெங்கடேஷ நமோ நமோ, நாராயணாய நமோ நம. கோவிந்தா ஹரே ஹரே கோவிந்தா, கோவிந்தா ஹரே ஹரே கோவிந்தா. நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம்.
தாமரை மலர்கள், எந்த மலர் கிடைத்தாலும் நீங்கள் வந்து இது பண்ணுங்க. குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றார் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை வேண்டுதல் வெங்கடேசன் துணை இருக்க வேண்டுதலை ஏற்றும் கோவிந்தா. மலையப்பா மணிவண்ணா மணியப்பா கோவிந்தா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. தினம் ஒரு பெருமாள் தரிசனம் முடிந்த வரைக்கும் நான் கலெக்ட் பண்ணி ஒன்று ஒன்றா போடுறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். கோ நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் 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 பஜே நாராயணம். அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்கொள்ளாத காட்சி. பன்னீர் ரோஜாவில் திருவேங்கடமுடையான், பன்னீர் ரோஜாவில் திருவேங்கடமுடையான். பன்னீர்பூ புஷ்பங்களால் அவனுடைய பாத கமலங்களுக்கு சரணம். ஓகே.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், அதில் மாதவன் வடிவம் கண்டேன். நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம். பன்னீர் ரோஜாக்களினால் பரந்தாமன் தரிசனம். பன்னீர் ரோஜாவில் பரந்தாமன் திருவேங்கடமுடையான். ஓம் ஸ்ரீ வெங்கடேசாய நமோ நம.